ஓம் சாந்தி. முரளி தேதி 26/7/2025. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, இந்த சங்கமயுகம் விக்கர்மங்களை அழிப்பதற்கான யுகமாகும். இந்த யுகத்தில் நீங்கள் எந்த பாவ கர்மங்களையும் செய்யக்கூடாது, கண்டிப்பாக தூய்மையாக ஆக வேண்டும். அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சங்கமயுகம் எதற்காக? நம்ம இதுவரைக்கும் சேர்த்து வைத்துள்ள 63 பிறவிகளினுடைய பாவகர்மங்கள் என்ன மிச்சம் இதெல்லாம் இருக்கோ எல்லா விகர்மங்களையும் அழிப்பதற்கான டைம் என்றப்பா. இந்த யுகத்தில் நீங்கள் எந்த ஒரு பாவகர்மங்களையும் செய்யக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் தூய்மையாக ஆக வேண்டும். கேள்வி: எந்த குழந்தைகளுக்கு அதீந்திர சுகத்தினுடைய அனுபவம் ஏற்படும்? எந்த குழந்தைகளுக்கு அதீந்திர சுகத்தினுடைய அனுபவம் ஏற்படும்? பதில்: யார் அழிவற்ற ஞான ரத்தனங்களினால் நிரம்பியிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அதீந்திர சுகத்தினுடைய அனுபவம் ஏற்படும். யார் எந்த அளவிற்கு ஞானத்தை வாழ்க்கையில் தாரணை செய்கின்றார்களோ அந்த அளவிற்கு செல்வந்தர்களாக ஆகின்றார்கள். ஒருவேளை ஞான ரத்தனங்களை தாரணை செய்யவில்லை என்றால், அதை கடைப்பிடிக்கலை அப்படின்னா அவர்கள் ஏழைகள் ஆவார்கள். பாபா உங்களுக்கு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் ஞானத்தை கொடுத்து திருகாலதரிசியாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். இன்றைய முரளியின் பாடல் ஓம் நமோ சிவாய. நீங்கள் இப்பொழுது புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றீர்கள். புருஷோத்தம் என்ற வார்த்தையை கண்டிப்பாக போட வேண்டும். நீங்கள் நிகழ்காலத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த காலத்தினுடைய மகிமை என்ன பாடப்பட்டுள்ளதோ அது இப்போது நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் எந்த சந்தேகத்தையும் கொண்டு வரக்கூடாது. இது சங்கமயுகமாகவும் இருக்கின்றது, கலியுகத்தினுடைய கடைசியாகவும் இருக்கின்றது என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். நீங்கள் நடைமுறையில் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். இது மிகவும் சகஜமானதாகும். சிறிய மற்றும் பெரிய குழந்தைகள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அனைவருக்கும் பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவகர்மங்கள் விநாசமாகும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக புரிய வைக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக புரிய வைக்கணுன்றார் பாபா? அனைவருக்கும் பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவகர்மங்கள் விநாசமாகும் என்ற முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக புரிய வைக்க வேண்டும். பாவகர்மங்கள் அழியக்கூடிய சமயத்தில் பாவகர்மங்களை செய்பவர்கள் யார் இருப்பார்கள்? ஆனால் மாயை பாவகர்மங்களை செய்ய வைத்து விடுகிறது. எங்களின் மூலம் இந்த பெரிய தவறு நடந்துவிட்டது.
அடி விழுந்தது என்று புரிந்து கொள்கின்றார்கள். அப்பொழுதுதான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரே வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். இப்போது பாபா தூய்மையாக ஆக்குவதற்காக வந்துள்ளார் எனும் பொழுது தூய்மையாக ஆக வேண்டும் அல்லவா? ஈஸ்வரனுடையவர்களாக ஆகிவிட்டு பிறகு தூய்மையற்றவர்களாக நீங்கள் ஆகக்கூடாது. விகாரம் என்ற பெயரே விஷத்தினுடையதாகும். தூய்மையற்றவர்கள்தான் வந்து எங்களை தூய்மையாக ஆக்குங்கள் என்று அழைக்கின்றார்கள். கோபக்காரர்கள் அழைப்பதில்லை. பிறகு பாபாவும் நாடகத்தின் திட்டப்படித்தான் வருகின்றார். கொஞ்சம் கூட அவர் வரும் சமயம் வித்தியாசப்படுவது இல்லை. எது கடந்து விட்டதோ அது நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை யார் தெரிந்திருக்கின்றார்களோ அவர்களைத்தான் திரிகாலதரிசி என்று சொல்லப்படுகின்றது. இதை நினைவில் வைக்க வேண்டும். இது அதிக முயற்சி செய்ய வேண்டிய விஷயமாகும். அடிக்கடி மறந்து விடுகின்றார்கள். இல்லையென்றால் குழந்தைகளுக்கு எவ்வளோ அதீந்திரிய சுகம் இருக்க வேண்டும். நீங்கள் இங்கே அழிவற்ற ஞான ரத்தினங்களின் மூலம் மிக மிக செல்வந்தர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். யாருக்கு எந்த அளவிற்கு தாரணை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அவர்கள் அதிகம் செல்வந்தர்களாக ஆகி கொண்டிருக்கின்றார்கள். புதிய உலகத்திற்காக நாம் என்னவெல்லாம் செய்கின்றோமோ அவையெல்லாம் எதிர்கால புதிய உலகத்திற்காக என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பாபா புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காகவும் பழைய உலகத்தை அழிக்கவும் தான் வந்திருக்கின்றார். அப்படியே கல்பத்திற்கு முன் போலவே தான் நடக்கின்றார். குழந்தைகளாக நீங்களும் பார்ப்பீர்கள், இயற்கை சீற்றங்களும் நடக்க வேண்டும். பூகம்பம் வந்தது என்றால் முடிந்தது. பாரத்தில் பாருங்கள், எத்தனை பூகம்பங்கள் ஏற்படும். இது நடக்கத்தான் வேண்டும் என்று நான் கூறுகின்றேன் என்றார் பாபா. கல்பத்திற்கு முன்பு கூட நடந்தது. ஆகினால் தான் தங்க துவாரகை கீழே சென்று விட்டது என்று கூறுகின்றார்கள். நாம் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்த ஞானத்தை பெற்றிருந்தோம் என்பதை புத்தியில நல்ல விதத்தில் நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த சமயத்தில் பாரதம் முழுமையாக எதுவுமற்றதாக இருக்கின்றது. நீங்கள் நாடகத்தின் திட்டப்படி என்று எழுதவும் செய்கின்றீர்கள். அவர்கள் நாடகம் என்ற வார்த்தையை சொல்வதில்லை. அவர்களுடைய திட்டமே தனிப்பட்டதாகின்றார். நாடகத்தின் திட்டப்படி நாங்கள் மீண்டும் 5000 ஆண்டுகளுக்கு முன் போலவே ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். கல்பத்திற்கு முன்னால் என்ன காரியத்தை செய்தீர்களோ அதை இப்பொழுதும் ஸ்ரீமத் படி நீங்கள் செய்கின்றீர்கள். ஸ்ரீமத் மூலம்தான் சக்தியை அடைகின்றீர்கள். சிவசக்தி என்ற பெயர் கூட இருக்கின்றதல்லவா? எனவே நீங்கள் சிவசக்திகள் தேவிகள் ஆவீர்கள். உங்களுடைய கோயில்களில் பூஜைகள் கூட நடக்கின்றன. நீங்கள் தான் தேவிகளாவீர்கள். பிறகு நீங்கள் உலக ராஜ்யத்தை அடைகின்றீர்கள். நீங்களும் கூட உலகத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றீர்கள்.
எனவே உங்களுடைய பூஜை நடக்கின்றது. அநேக தேவிகள் இருக்கின்றார்கள். லக்ஷ்மிக்கு எவ்வளவு பூஜை செய்கிறார்கள்? தீபாவளி நாளில் மகாலட்சுமியினுடைய பூஜை செய்கிறார்கள். அவர்தான் தலைவி ஆவார். செல்வம் சேர்ந்தால் மகாலட்சுமியினுடைய கிருபை என்று நினைத்துக் கொள்வார்கள். அவ்வளவுதான். வருடா வருடம் பூஜை செய்கின்றார்கள். நல்லது, அவரிடம் செல்வம் கேட்கின்றார்கள். தேவியிடம் என்ன கேட்பது? சங்கமிக தேவிகளாகிய நீங்கள் சொர்க்கத்தை அடையும் வரத்தை வழங்கக்கூடியவர்கள் ஆவீர்கள். அனைத்து மன ஆசைகளும் பூர்த்தியாகிறது என்பது மனிதர்களுக்கு தெரிவதில்லை என்றார் பாபா. ஏன்னா சத்தியுகத்தில் எல்லாமே கிடைச்சிடுது இல்லையா? அதனால தான் பாபா வந்து அப்படி சொல்றார். நீங்கள் தேவிகள் அல்லவா, மனிதர்களுக்கு ஞானத்தை தானம் செய்கின்றீர்கள். அதன் மூலம் அனைத்து மன ஆசைகளும் பூர்த்தி செய்து விடுகின்றீர்கள். நோய் போன்ற அநேக விதமான நோய் போன்றவைகள் வருகின்றது என்றால் சரி செய்துவிடு, காப்பாற்று என்று தேவிகளிடம் கேட்பார்கள். அநேக விதமான தேவிகள் இருக்கின்றார்கள். நீங்கள் சங்கமயுக சிவசக்தி தேவிகள் ஆவீர்கள். நீங்கள் தான் சொர்க்கத்தினுடைய வரத்தை கொடுக்கின்றீர்கள். பாபாவும் கொடுக்கின்றார். குழந்தைகளாக நீங்களும் கொடுக்கின்றீர்கள். மகாலட்சுமியை காட்டுகிறார்கள். நாராயணனை மறைத்து விட்டார்கள். பாபா குழந்தைகளாகிய உங்களுடைய செல்வாக்கை எவ்வளோ உயர்த்துகின்றார். தேவிகள் 21 பிறவிகளுக்கு அனைத்து சுகத்தினுடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்கின்றார்கள். ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. இப்போது பாரதம் எவ்வளோ ஏழையாக ஆகிவிட்டது. ராவண ராஜ்யமாக இருக்கின்றது. எவ்வளோ உயர்ந்ததாக நம்பர் 1 இருந்தது. இப்போ கடைசி நம்பரில் வந்துவிட்டது. கடைசியில் வரவில்லை என்றால் பிறகு எப்படி முதல் நம்பரில் வருவது? கணக்கு இருக்கின்றதல்லவா? பொறுமையாக ஞானத்தை சிந்தனை செய்து பார்த்தால் அனைத்து விஷயங்களும் தானாகவே புத்தியில் வந்துவிடும். எவ்வளோ இனிமையில இனிமையான விஷயங்களாக இருக்கின்றார் அப்பா. இப்போ நீங்கள் முழு சிருஷ்டி சக்கரத்தையும் தெரிந்து கொண்டீர்கள். படிப்பு பள்ளியில் மட்டும் படிக்கப்படுவது இல்லை. ஆசிரியர் வீட்டில் படிப்பதற்கு பாடம் கொடுக்கின்றார். அதை வீட்டு பாடம் என்று சொல்கின்றார்கள். பாபா கூட உங்களுக்கு வீட்டிற்காக படிப்பு கொடுக்கின்றார். பகலில் தொழில் போன்றவற்றை செய்யுங்கள். சரீர நிர்வாகம் என்னவோ செய்யத்தான் வேண்டும். அமிர்த வேளையில் அனைவருக்கும் நேரம் இருக்கின்றது. அதிகாலை 2-3 மணிக்கு நேரம் மிகவும் நன்றாக இருக்கின்றார் அப்பா. அந்த சமயத்தில் எழுந்து பாபாவை அன்போடு நினைவு செய்யுங்கள். மற்றபடி இந்த விகாரங்கள் தான் உங்களுடைய முதல் இடை கடைசியில் துக்கமுடையவர்களாக மாற்றியுள்ளது. ராவணனை எரிக்கின்றார்கள். ஆனால் இதனுடைய அர்த்தம் எதையும் தெரிந்திருக்கவில்லை. பரம்பரை பரம்பரையாக ராவணனை எரிக்கக்கூடிய வழக்கம் நடந்து வருகிறது. அவ்வளவுதான். நாடகத்தின்படி இது பதிவாயிருக்கின்றார் பாபா.
நீங்கள் இப்பொழுது உண்மையிலும் உண்மையான சத்திய நாராயணனுடைய கதையை கேட்கின்றீர்கள். நமக்கு இப்பொழுது தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். தந்தையை தெரியாத காரணத்தினால தான் அனைவரும் அனாதைகளாக இருக்கின்றார்கள். பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கும் தந்தையை கூட தெரிந்திருக்கல என்றார். இதுவும் கூட நாடகத்தில் பதிவாயிருக்கு. ஏன் இப்படி இறங்கி தமோ பிரதானமாக ஆகியுள்ளார்கள்? அப்போதுதான் பாபா வருகிறார். ஏன்னா தமோ பிரதானம் ஆனாதான் அவருக்கு வேலை, பாபாவுக்கு இல்லையா? ஆனால் தங்களை தமோ பிரதானமானவர்களாக புரிந்து கொள்கின்றார்களா என்ன? இந்த சமயத்தில் மரம் முழுவதும் இற்றுப்போன நிலையை அடைந்திருக்கிறது என்று பாபா கூறுகின்றார். ஒருவர் கூட சதோ பிரதானமானவர்களாக இல்லை. சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தில் தான் சதோ பிரதானமாக இருக்கின்றார்கள். இப்பொழுது தமோ பிரதானமாகும். பாபா தான் வந்து குழந்தைகளாகிய உங்களை அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழிக்க செய்கின்றார். பிறகு நீங்கள் மற்றவர்களை விழிக்க செய்கின்றீர்கள். விழித்து கொண்டே இருக்கின்றார்கள். மனிதர்கள் இறக்கும் பொழுது வெளிச்சத்திற்காக தீபம் ஏற்றுகிறார்கள். இந்த சமயம் கார் இருளாக இருக்கின்றது. ஆத்மாக்கள் தங்களுடைய வீட்டிற்கு திரும்பி செல்ல முடியாது. துக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று மனம் விரும்புகின்றது. ஆனால் ஒருவர் கூட விடுபட முடியாது என்றார் பாபா. எந்த குழந்தைகளுக்கு புருஷோத்தம சங்கமயுகத்தின் நினைவு இருக்கின்றதோ அவர்கள் ஞான ரத்தனங்களை தானம் செய்யாமல் இருக்க முடியாது. எப்படி மனிதர்கள் புருஷோத்தம மாதத்தில் நிறைய தானம் புண்ணியம் செய்கின்றார்களோ அதுபோல இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் நீங்கள் ஞான ரத்தனங்களை தானம் செய்ய வேண்டும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் என்று பகவானைத்தான் சொல்லப்படுகின்றது. அவர்தான் படைப்பவர் ஆவார். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் இறைத்தந்தை என்ற வார்த்தை மிகவும் தெளிவாக இருக்கின்றது. சிவ ஜெயந்தி கூட கொண்டாடுகின்றார்கள். ஆனால் அவர் எப்பொழுது வந்தார், என்ன செய்தார் போன்ற எதையுமே தெரிந்திருக்கவில்லை. ஜெயந்தி என்பதன் அர்த்தம் கூட தெரியவில்லை என்றால் பிறகு கொண்டாடி என்ன செய்ய போகின்றார்கள் என்றார் பாபா. ஜெயந்தி என்பதனுடைய அர்த்தம் கூட தெரியல எனும் பொழுது அந்த ஜெயந்தியை கொண்டாடி என்ன செய்ய போகின்றார்கள்? இவை அனைத்து கூட நாடகத்தில் இருக்கு. இந்த சமயத்தில் தான் குழந்தைகளாக நீங்கள் நாடகத்தினுடைய முதல் இடை கடைசியை தெரிந்துள்ளீர்கள். வேறு எப்பொழுதுமே இல்லை. பிறகு பாபா எப்பொழுது வருகிறாரோ அப்பொழுதுதான் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இந்த 84 பிறவிகளுடைய சக்கரை எப்படி சுற்றுகிறது என்ற நினைவு இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளது. பக்தி மார்க்கத்தில் என்ன இருக்கிறது? அதன் மூலம் எதுவுமே கிடைப்பதில்லை. எவ்வளோ பக்தர்கள் கூட்டத்தில் அலைமோதுகின்றார்கள். பாபா உங்களை அதிலிருந்து விடுவித்து விட்டார்.
முயற்சி செய்து செய்து ஒருவேளை குழந்தைகள் எப்பொழுதாவது தோல்வி அடைந்து விட்டால் பாபாவிற்கு செய்தி அனுப்புங்கள். மீண்டும் எழுந்து நிற்க பாபா எச்சரிக்கை அளிப்பார். ஒருபோதும் தோல்வி அடைந்து அமர்ந்து விடக்கூடாது. மீண்டும் எழுந்து நில்லுங்கள், மருத்துவம் செய்து கொள்ளுங்கள். டாக்டர் அமர்ந்திருக்கின்றார் அல்லவா? 5வது மாடியிலிருந்து விழுவதற்கும் 2வது மாடியிலிருந்து விழுவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றார் பாபா. காம விகாரம் என்பது 5வது மாடியாகும். ஆகினால்தான் காமம் மிகப்பெரிய எதிரி என்று பாபா கூறியுள்ளார். அது உங்களை தூய்மையற்றவர்களாக மாற்றிவிட்டது. இப்பொழுது தூய்மையாக ஆகுங்கள். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் பாபா தான் வந்து தூய்மையாக மாற்றுகிறார். கண்டிப்பாக சங்கமயுகத்தில் தான் மாற்றுவார். இது கலியுகத்தினுடைய கடைசி மற்றும் சத்தியுகத்தினுடைய ஆரம்பம் சங்கம யுகமாகும். பாபா இப்பொழுது நாற்று நட்டு கொண்டிருக்கின்றார். பிறகு முழு மரமும் இங்கே வளர்ந்துவிடும் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். பிராமணர்களுடைய மரம் வளரும். பிறகு சூரிய வம்சம் சந்திரவம்சத்தில் சென்று சுகத்தை அனுபவிப்பார்கள். எவ்வளவு சுலபமாக புரிய வைக்கப்படுகிறது. நல்லது. முரளி கிடைக்கவில்லை என்றால் பாபாவை நினைவு செய்யுங்கள். சிவபாபா பிரம்மாவின் உடலின் மூலம் கூறுகின்றார். என்ன நினைவு செய்தீர்கள் என்றால் விஷ்ணு வம்சத்திற்கு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்பதை புத்தியில் உறுதியாக்குங்கள். அனைத்தும் முயற்சியில் தான் ஆதாரப்பட்டிருக்கு. கல்ப கல்பமாக என்ன முயற்சி செய்துள்ளீர்களோ அப்படியே அதுதான் நடக்கும். அரை கல்பம் தேக அபிமானிகளாக ஆகியுள்ளீர்கள். இப்பொழுது ஆத்ம அபிமானியாக ஆவதற்கான முயற்சி செய்யுங்க. இதில் தான் உழைப்பு இருக்கு. படிப்பு என்னவோ சகஜமானதாகும். முக்கியமானது தூய்மையாவதற்கான விஷயமாகும். பாபாவை மறப்பது என்பது மிகப்பெரிய தவறாகும். தேக அபிமானத்தில் வருவதால் தான் மறக்கின்றீர்கள். சரீர நிர்வாகத்திற்காக தொழில் போன்றவற்றை 8 மணி நேரம் செய்யுங்கள். மீதி 8 மணி நேரம் நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அந்த நிலை விரைவாக வந்து விடாதென்றார். கடைசியில் இந்த நிலை எப்பொழுது ஏற்படுமோ அப்பொழுது விநாசம் நடக்கும். கர்மாதீத் நிலை ஏற்பட்டது என்றால் பிறகு இந்த சரீரம் இருக்க முடியாது, விடுபட்டுவிடும். ஏனென்றால் ஆத்மா தூய்மையாக ஆகிவிட்டதல்லவா? எப்பொழுது வரிசை கிரமமாக கர்மாதீத் நிலை உருவாகிவிடுமோ அப்பொழுது சண்டை ஆரம்பிக்கும். அதுவரை ஒத்திகை நடந்து கொண்டே இருக்கின்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த புருஷோத்தம மாதத்தில் அழிவற்ற ஞான ரத்தினங்களின் தானம் செய்ய வேண்டும். அமிர்த வேளையில் எழுந்து ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டும். ஸ்ரீமத் படி சரீர நிர்வாகத்தை செய்து கொண்டே பாபா கொடுத்திருக்கக்கூடிய வீட்டு பாடத்தையும் கூட கண்டிப்பாக செய்ய வேண்டும். செகண்ட் பாயிண்ட், முயற்சியில் எப்பொழுதாவது தடை வந்தது என்றால் பாபாவிற்கு செய்தியை கொடுத்து ஸ்ரீமத்தை பெற வேண்டும். டாக்டரிடம் அனைத்தையும் சொல்ல வேண்டும். பாவக்கர்மங்களை அழிக்கும் நேரத்தில் எந்த ஒரு பாவக்கர்மத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது.
வரதானம், துண்டிக்கப்படாத யோகம் என்ற விதி மூலம் இடைவிடாத பூஜைக்குரியவராகக்கூடிய சிரேஷ்ட மகான் ஆத்மா ஆகுக. பாபா நமக்கு இன்னைக்கு என்ன வரம் கொடுக்குறாரு? துண்டிக்கப்படாத யோகம் என்ற விதி மூலம் இடைவிடாத பூஜைக்குரியவர் ஆகக்கூடிய சிரேஷ்டமான மகான் ஆத்மா ஆகுக. விளக்கம்: தற்காலத்தில் யாரெல்லாம் மகான் ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகின்றார்களோ அவர்கள் அகண்டானந்தம் போன்ற பெயர் வைக்கின்றார்கள். ஆனால் அனைத்திலும் அகண்ட சொரூபமானவர்கள் நீங்கள் தான் பாபா. ஆனந்தத்திலும் துண்டிக்கப்படாதவர்கள் நீங்கள்தான், சுகத்திலும் துண்டிக்கப்படாதவர்கள் நீங்கள். தீய சகவாசத்தில் மட்டும் வராதீர்கள். பிறருடைய அவகுணங்களை பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் கண்டு கொள்ளாதவராக ஆகுங்கள், டச் பண்ணாதீகின்றார். இந்த விசேஷத்தன்மையின் மூலம் அகண்ட யோகியாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். யார் அகண்ட யோகிகளாக இருக்கின்றார்களோ அவர்களே அகண்ட பூஜைக்குரியவர்களாக ஆகின்றார்கள். நீங்கள் அப்பேற்பட்ட மகான் ஆத்மாக்கள். நீங்கள் சுயம் அரைக்கல்பத்திற்கு பூஜை சுரூபத்தில் இருக்கின்றீர்கள். மற்ற அரைக்கல்பத்திற்கு உங்களுடைய ஜட சித்திரங்களுக்கு பூஜை நடைபெறுகின்றது. ஸ்லோகன்: திவ்ய புத்தி தான் அமைதி சக்திக்கான ஆதாரமாகும். திவ்ய புத்தி தான் அமைதி சக்திக்கான ஆதாரமாகும். அவ்யக்த சமிங்கை: சங்கல்பங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். யாரால் தன்னுடைய சூட்ச்ம சக்திகளை, அதாவது மனம் புத்தியை கையாள முடிகின்றதோ அவர்களால் பிறரையும் கூட கையாள முடியும். ஆகையினால் சுயத்தின் மீது கட்டுப்படுத்தும் சக்தி, ஆட்சி புரியும் சக்தி என்பது இருக்க வேண்டும். இதுவே யதார்த்தமான கையாளும் சக்தியாகிவிடுகின்றது. அஞ்ஞானி ஆத்மாக்களை சேவை மூலம் கையாள்வது, பிராமண பரிவாரத்தில் அன்பு நிறைந்த திருப்தி நிறைந்த உறவு வைத்துக் கொள்வது, இரண்டிலுமே வெற்றி அடைந்து விடுவீர்கள். ஓம் சாந்தி.